பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, பிரியா விஜய் அக்கு சென்டரில் இருந்து புறப்படும் ரெஜுனவேஷன் சேலஞ்ச் ஜேர்னி ரயில் ஆகஸ்ட் ஒன்று டெலிகிராம் பிளாட்ஃபார்மில் தொடங்க உள்ளது. இன்னும் சிறிது நாட்களே உள்ளதால் அனைவரும் முன்கூட்டியே ரூபாய் தொண்ணூத்தொன்பது செலுத்தி உங்கள் இருப்பிடத்தை பதிவு செய்யுமாறு அக்கறையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறோம். பயணக்காலம் தொண்ணூத்தொன்பது நாட்கள். வயது வரம்பு எதுவும் இல்லை. ஆரோக்கிய வாழ்க்கை விரும்பும் யார் வேண்டுமானாலும் இதில் பயணம் செய்யலாம். பயணத்தின் நோக்கம், அதாவது டெஸ்டினேஷன், நோய் இல்லாத ஆரோக்கியமான மனம் அண்ட் உடல். நன்றி.
ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன், பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. ரெஜுனவேஷன் சேலஞ்ச், அதாவது புத்துணர்ச்சி சவாலுக்கு எல்லாரும் ரெடியா? இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும், அது என்னது இது ரெஜுனவேஷன் சேலஞ்ச், புத்துணர்ச்சி சவால், புதுசாக ஏதோ சொல்கிறாங்களே அப்படின்றது. இது புதுசில்ல, எப்பத்துலேருந்தும் இருக்கிற ஒரு விஷயந்தான். பட் இதை வந்து நம்ம இப்போ டீட்டெயில்டாக என்னன்றது வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெஜுனவேஷன் சேலஞ்ச் அப்படின்னா என்னென்னா, யார் யாருக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான சந்தோஷமான லைஃப் வந்து வாழணும் அப்படின்றது வந்து ஆசை இருக்கோ அவங்க எல்லாருமே இதில் சேரலாம். ஸோ ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். நல்ல ஒரு ஹாப்பியான ஹெல்த்தியான லைஃப் வந்து வேண்டான்னு யார் தான் நினைப்போம் இல்லையா? அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இல்லை, எப்பயுமே முக்கியம். பட் இப்போ வந்து இது ரொம்ப ஃபோக்கஸ்டாக பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த காலத்தில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதையோ இல்லை ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக போய் மெனக்கெட வேண்டாம். டெய்லி அவங்களுடைய பண்ணுற டே டு டே ஆக்டிவிட்டீஸே பார்த்தீங்கன்னா அவங்கள ஹெல்த்தியாக வச்சுட்ருக்கோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து அந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறணும். அந்த மாற்றம் வந்து ஒரு நல்ல மாற்றமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு டார்கெட்டை வின சொல்யூஷனும் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இந்த புத்துணர்ச்சி சவால், ரெஜுனவேஷன் சேலஞ்ச் அப்படின்றது வந்து யார் யாருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் வந்து ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கணுமோ, ஆரோக்கியமாக இருக்கணுமோ அவங்க எல்லாருமே இதில் சேரலாம் அஸ் செட். அதே மாதிரி ஓகே, இதில் சேரதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான உடல் மட்டும் இல்லை, மனசும் வந்து தெளிவான மனசு, நல்ல ஒரு ஆரோக்கியமான மனசு. ஏன்னா மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்குது. மனசு நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருந்தால் தான் மனசு நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து இன்டர்ரிலேட்டட். ஸோ அது தவிர வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக எப்படிங்க மாற முடியும் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம். ஸோ நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து வர பிரச்சனைகளுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு இல்லையா? சே வந்து சரியாக தூக்கம் இல்லை, சரியில்லை இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, கைவலி கால்வலி நிறைய விதமான இருக்குது. இவ்வளோதான்றது சொல்லவே முடியல. எக்கச்சக்கமான வந்து பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? உடம்பு உபாதைகள், மனசு உபாதைகள், இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே ஏன் வருது? நம்ம தான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேர் வைக்கிறோம். டயபெட்டிஸு, தென் வந்து எஸ்எல்இ, இம்யூனிட்டி ஆட்டோ இம்யூன் பிரச்சனை, தென் வந்து sciatica, whatever it maybe, எக்கச்சக்கமாக டேர்ம்ஸ் இருக்குது. டேர்ம்ஸ் இருக்குன்னா சொல்லிகிட்டே போகலாம். இந்த ஆடியோவே வந்து பத்தாது இல்லையா? இந்த வாய்ஸ் மெசேஜ் இது எதுவுமே பத்தாதது. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது எக்கச்சக்கமாக. நம்ம பொறுத்த வரைக்கும் தாங்க வந்து இந்தந்த பேர் இப்படி இருந்தால் இப்படின்னு எல்லாமே சொல்கிறோம். பட் உடம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கழிவு, உடம்பை பொறுத்த வரைக்கும் கழிவு, தேவையில்லாத ஒரு வஸ்து பொருள் இருக்குது அப்படின்னா அதை வந்து அந்த கழிவாக வந்து எடுத்துக்கும். அது கழிவுகள் சேர சேர தான் நம்மளுக்கு நோய்கள் வந்து வருது. ஸோ இந்த கழிவெல்லாம் நம்ம எப்படி வந்து வெளியேற்றி நம்மளுடைய உடல் மற்றும் மனம் எப்படி வந்து நம்ம தூய்மையாகவும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த ரெஜுனவேஷன் சேலஞ்சில் ஃபுல்லாக இருக்க போது. இது வந்து கிளாஸ் இல்லை. ஸோ கிளாஸ் நம்ம எடுக்கிறாங்க, நம்ம அதை வந்து படிக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு ப்ராக்டிக்கலாக டெய்லி நீங்கள் பண்ண போகிறது தான் இந்த ரெஜுனவேஷன் சேலஞ்ச் அப்படின்றது. At the end of the ninety ninth டேக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய உடலும் அண்ட் மனமும் வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே செல்ஃப் அசஸ் வந்து பண்ண போகிறீங்க. அந்த ஒரு மிகப்பெரிய பிக் ஹாப்பி சேஞ்ச் வந்து இந்த நைன்டி நைன் டேஸுக்குள்ளேயும் நடக்கும். அந்த முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அட் the end அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அப்போ வந்து தெரிய வரும். யார் யாரெல்லாம் இந்த ரெஜுனவேஷன் சேலஞ்சில் எங்களோட பிரியா விஜய் அக்கு சென்டரோட நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து பேர், ஊர், உங்களுடைய வயசு, உங்களுடைய வெயிட்டு, உங்களுக்கு இப்போ இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற உடல் உபாதைகள் என்ன அப்படின்றது. சே பிபி, டயபெட்டிஸ், ஒரு ஹெச்பி கம்மியாக இருக்குது, என்ன வேணாலும் இருக்கலாம். இந்த உடல் உபாதைகள் வந்து இல்லை எனக்கு என்னோடய பர்சனல் இன்ஃபர்மேஷன் இதை நான் வந்து அதாவது இந்த உடல் உபாதைகள் நான் சொல்கிறேன், இது என்னோடய பர்சனல் இன்ஃபர்மேஷன், இதை நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு I am not ready அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் அந்த என்ன ஹெல்த் இஷ்யூன்றது ஷேர் பண்ண வேண்டாம். பட் இது எல்லாமே கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கப்படும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் எனக்கு அனு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அனுப்பணும். இது வந்து நீங்கள் குரூப்லலாம் எதுவும் போட வேணாம். எங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். ஸோ நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், நைன்டி நைன் ருபீஸ் ஜிபே பண்ணிட்டு உங்களுடைய பேர், ஊர், வயசு, வெயிட்டு அண்ட் then வந்து என்ன ஹெல்த் இஷ்யூ இப்போ உங்களுக்கு இருக்குது, ஏன் அந்த ஹெல்த் இஷ்யூ நம்ம கேட்குறோம் அப்படின்னா அந்த end of the ninety ninth day என்னெல்லாம் பிரச்சனை இருந்தது, இப்போ என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து அசஸ்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியர் நோட்டாக இருக்கும். இந்தந்த மாற்று மாறுதல்கள் வந்து உண்டாகி இருக்குது அப்படின்றது வந்து நல்ல ஒரு விஷயம்தான் இல்லையா? ஸோ நம்ம அதை அசஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் கேட்குறது. ஸோ இதுதான் வந்து இந்த டெய்லி ஒரு ஒரு என்னென்ன ஆக்டிவிட்டி அப்படின்றது வந்து இருக்கும்.
பண்ணிடுவோம்.
இந்த ஆக்டிவிட்டினா என்ன மாதிரிங்க இருக்கும்? எக்ஸசைஸ் மாதிரி இருக்குமா, இல்லை இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா டவுட் இருக்கும். எல்லாமே மிக்ஸ்டப்பாக இருக்கும். நைன்டி நைன் டேஸ்னும் போது ஒரே மாதிரியே கொடுத்தா போர் அடிச்சிடும் இல்லையா? அப்படி இருக்காது உங்களுக்கு. சில நாள் சின்ன எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு இதை வந்து க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி. தென் வந்து பார்த்தீங்கன்னா அக்குப்ரெஷர் சில பாயிண்ட்ஸ் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி கழிவு நீக்கம் எப்படி சிலதெல்லாமே வந்து, ஏன்னா இப்போ நான் எல்லாமே சொல்லிட்டா உங்களுக்கு அந்த ஒரு இது போயிடும், எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப க்யூரியஸாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. பட் ரியலாக நீங்கள் லைவாக வரும்போது இன்னும் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது வந்து எல்லாராலையுமே பண்ண முடியல. எல்லா வயதினரும் ஆண் பெண் யார் வேணாலுமே இதில் வந்து பங்கு கொள்ளலாம். எந்த வயசு, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலுமே இதில் கலந்துக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுமே வந்து கலந்துக்க சொல்லுங்க.
பட் நம்மளுக்கு.
உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு அவுட்புட்டு வரப்போகுது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து what else waiting for, சீக்கிரமாக என்ரோல் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.